ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வெள்ளோடுக்கு பக்கத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை வந்துட்டு வாடகைக்கு விட்டுருக்காங்க. இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் ஆகுது. செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டு நல்ல பெரிய பார்க்கிங் யூனிட்டோட கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிளாக இருக்குது. கார்ப்பரேஷன் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. Ground floor and first floor அவைலபிளாக இருக்குது. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா கேரளா ஓடு போட்டிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா டபுள் பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக அவைலபிளாக இருக்குது. நல்ல ஸ்பேசியஸான பெரிய hall, kitchen and dining area allot பண்ணியிருக்காங்க. ஸ்டோர் ரூம் செப்பரேட்டாக இருக்குது. ரெண்டு பெட்ரூமே நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா சிங்கிள் பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. வடக்கு, தெற்கு மற்றும் மேற்கு மூணு பக்கமுமே இந்த வீட்டுக்கு ரோடு அவைலபிளாக இருக்குது. ஒரு கிச்சன் ஏரியா அண்ட் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டூ போர்ஷன் ஹவுஸ். இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.